Kamalhaasan வந்து அங்கே போய் என்ன பேச போகிறாரு, அவருக்கு என்ன கொள்கை இருக்குது, எதை கொண்டு போய் அங்கே ப்ரெசன்ட் பண்ணி சண்டை போட்டு சட்டமாக்க போகிறாரு, எதாவது இருக்கா? எம்பி சீட்டுக்காக கட்சி அடகு வச்சுருக்காரு. அவங்க வந்து சேட்டுக்கடை அடகு வச்சிட்டாங்க. இவர் வந்து லோக்கல் பண்ட் ஆஃபீஸில் உங்கள் வீட்டுக்கு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா பஞ்சாயத்துன்னு. அதிமுகன்ற தன்னுடைய குழந்தைகள் இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு சீட்டு பிடிக்க முடியாமல் ஏற்கனவே இவன் வந்து கை வச்சிட்டான் பாருங்க அங்கே ரெண்டு இடத்துல. அவன் குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருப்பான். தேமுதிக குழந்தையும் இங்கிட்ட anbumani குழந்தை வரும், அதை தூக்கி கொஞ்சலை அப்படின்னா பெரிய பிரச்சனை. இவங்க போய் இப்போ எந்த ஆட்டோக்காரிக்கு 500 ரூபா கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இவன் anbumani ன்ற குழந்தைக்கு கொடுக்க போகிறாங்களா?
கடந்த முறை வந்து அவருக்கு கொடுத்துருந்தாங்க, இந்த முறை அவருக்கு இருக்குமா அப்படின்றது.
ஆமாம், ஒரே குழந்தையே கொடுத்தீங்கன்னா ஓவராக கொளுத்து இதாயிருமேம்மா. பருப்பு சோறு வந்தாலும் அதுக்கு தான் ஊட்டுறீங்க, கேக் வாங்கிட்டு வந்தாலும் அழுகுதுன்னு ஊட்டுறீங்க. அது அழுகுதுன்னா 4 சப்பு சப்புன்னு அரைஞ்சி ஓடுங்க. இப்போ இவ்வளோ இப்போ தானே வயிறு முட்டை தின்னு பண்ணி மாதிரி இருக்குது, நீ உனக்கு எதுக்கு ஆன வெக்க ரோசம் இருந்து அப்படின்னா
அப்புறம் அண்ணாமலைக்கு வந்து ஒரு எம்பி பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி அப்போ பேசப்பட்டிருந்தது.
நீ வந்து எனக்கு கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கவும் மாட்டீங்க, நான் கேட்கவும் முடியாது, பிடிங்கி தின்னுட்டா அப்படின்றதுல தான் பிஜேபிக்காரங்க இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ணாமலை வந்து ரெடியாக இருக்காப்புல. ஏன் அவங்களும் எடப்பாடியார் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் இந்த 6 எம்பிக்களோட சீட். இந்த சீட்டில் யார் யார் வர போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இந்த 6 எம்பிக்களுக்கான மாநிலங்களவை தேர்தல் வந்து ஜூன் 19ஆம் தேதி நடக்க போகுது. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்படி பார்க்குறது? தேர்தல் நடந்தால் தேர்தலாக தான் பார்க்கணும், வேறு எப்படி பார்க்க முடியும்? அது வந்து என்னென்னா ஒவ்வொரு பீரியட் அந்த 6 வருஷத்துக்கு ஒரு வந்து பதவிகள் காலாவதி ஆகும்போது எத்தனை எம்எல்ஏக்களின் அடிப்படையில் தேர்ந்து 40 இடங்களுக்கு தேர்ந்தெடுப்பாங்க ஒரு இடம் அப்படிங்கும்போது. அதில் அந்த தொங்கலில் இருக்கிறது வீணாக போயிடும். அப்போ வந்து இப்போ இந்த முறை வந்து திமுகவுக்கு 3 இடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? அதிமுகவுக்கு 2 இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தம் 6ல் 5 தான், இல்லைன்னா பேலன்ஸ் ஆகும். அப்படி அதிமுகவும் திமுகவும் சேர்ந்தெல்லாம் ஒருத்தர் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பழக்கங்கள் இது வரைக்கும் கிடையாது. எல்லா எதிர்கட்சியிலையும் ஓட்டு போட வச்சு அது ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அதில் வந்து இந்த தேர்தல் நெருங்கி வருது. ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேலவை தேர்தலில் நோகாமல் நோன்பு கொண்டாடுறதுன்னு வாங்க. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நோன்பு அப்படின்னா தெரியும்ல, விரதம் இருப்பாங்க, அது பண்ணுவாங்க, பாதி நாள் சாப்பிடாமல் பட்னியாக இருக்கணும், வேப்பிலையை பிடிச்சி ஆடணும், தீச்சட்டி எடுக்கணும், தீயில நடக்கணும், கூழை காய்ச்சணும், இப்படிலாம் இருக்கும் அந்த காலத்தில். நோகாமல் நோன்பு கொண்டாடுறதுன்னா அப்படியே வீட்லேயே அப்படியே உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரியே வச்சுக்கிட்டு விரதமும் இருக்கிறது இல்லை, வேப்பிலை எடுத்து ஆடுறது இல்லை, கஞ்சி ஊந்துற அன்னைக்கு போய் குளிச்சுட்டு ஒரு சட்டியை குளிச்சு போகிற மாதிரி இந்த மாதிரி அரசியல்லேயே நோகாமல் நோன்பு கொண்டாடுறது வந்து இந்த மேலவை தான் இது.
நோம்புன்ற பேர்
அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆனால் வந்து இந்த மேலவை வந்து இந்த மாதிரி நோகாமல் நோன்பு கொண்டாடுறதுக்கான பதவியான இல்லை. ஒரு சட்டத்தை வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கீழவையில் மக்களவையில் பாஸ் பண்ணால் கூட மாநிலங்களவையில், அதாவது இந்த மேலவைன்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவையில் அது உரிய எம்பிக்களோடு பாஸ் ஆனால் மட்டும்தான் அது சட்டமாகும். அதற்கப்புறம் தான் அது ஜனாதிபதிகிட்ட போய் அப்ரூவல் ஆகி வரும். ஸோ இது சாதாரண பதவி இல்லை. ஆனால் சாதாரண பதவி ஆக்கிட்டாங்க. காசு வாங்கிட்டு கொடுக்குறது, கூட்டணி மிரட்டலுக்கு பயந்து கொடுக்குறது, சரி போனால் நம்ம தம்பியை ஆக்கி விட்ருவோம், நம்ம சித்தப்பா பையனை ஆக்கி விட்ருவோன்றது எல்லாமே. kamalhaasan பாவம் மார்க்கெட்டில் இந்த ரெண்டு படம் அப்புறம் என்ன இருக்குது, அவர் ஆசைப்படுறாரு ரொம்ப நாளாக அப்படின்னு அவர் ஆக்கி விட்றது. அப்படி இது எல்லாமே வந்து ஜனநாயகத்துக்கு செய்யப்படக்கூடிய துரோகம். kamalhaasan வந்து அங்கே போய் என்ன பேச போகிறாரு, அவருக்கு என்ன கொள்கை இருக்குது, என்ன கருத்தியலை வந்து அங்கே இது பண்ண போகிறாரு, எந்த மக்களை குறித்து பேச போகிறாரு, எந்த மக்களை குறித்த அறிவு அவருக்கு இருக்குது, எதை கொண்டு போய் அங்கே ப்ரெசன்ட் பண்ணி சண்டை போட்டு சட்டமாக்க போகிறாரு, எதாவது இருக்கா? சொல்லியிருக்காரா இது வரைக்கும்? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ அவரும் அதை போட்டியில் இருக்கார், அவருக்கும் சீட்டு கொடுக்க போகிறோம்.
அவருக்கும் ஒரு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா அவர் கட்சியை வந்து அடகு வச்சுட்டு இப்போ எப்படி வந்து இப்போ நீங்கள் வந்து சில நேரம் அது குடும்ப கஷ்டம் மாதிரி தான்மா. இது வந்து இப்போ குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா தோடு அடகு வைக்கிறது இல்லையா, மோதிரத்தை அடகு வைக்கிறது இல்லையா. அது மாதிரி அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் வந்து பிஜேபியில் அதிமுகன்ற அண்டாவை ரொம்ப நாள் அடகு வச்சுருக்காங்க. அது மீட்க முடியாத நிலமையில இருக்குது. அது வந்து இவர் சேட்டு கடையில் இருக்குது, குஜராத் சேட்டு கடையில் தான் இருக்குது ரொம்ப நாளாக. அந்த மாதிரி kamalhaasan லோக்கல்லே அடகு வச்சிட்டாப்புல. Thiruvallikeni permanent fund, mount road permanent ஃபண்டெல்லாம் இருக்குது. இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? அப்புறம் வந்து இது சாஸ்வத நிதி லிமிடெட் இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பண்டாஃபீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க ஊர்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இப்போ லோக்கலில் அவங்க வந்து சேட்டு கடையில் அடகு வச்சிட்டாங்க. இவர் வந்து லோக்கல் பண்டாஃபீஸில், மவுண்ட் ரோடு பண்டாஃபீஸில் அடகு வச்சிருக்காரு. வச்சதுக்கு பிரதிபலனா அவர் பேமெண்ட் வாங்குறதுக்கு பதிலாக எம்பி சீட்டு வாங்குறாரு. எம்பி சீட்டுக்காக கட்சி அடகு வச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து அவருக்கு ஒரு அடகு வச்சதுக்கு ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் 2 வில்சன் ஏற்கனவே அவரோட பதவி காலம் முடியுது. அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தற்போதைய தூணாக வழங்கக்கூடியவர் வில்சன். கலைஞர் சமாதி வழக்கு முதற்கொண்டு இன்றைக்கி வந்து இந்தியாவே ஆடி போயிருக்கக்கூடிய கவர்னருக்கு எதிரான வழக்கில் வெற்றி பெற்றதுலேருந்து இவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ராங்காக திமுகக்காக உச்சநீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் மேன் யாருன்னா இந்த காலகட்டத்தில் வில்சன் இருக்கார். வில்சனுக்கு கட்டாயம் அந்த சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 2 இருக்கா, மீதி மூணாவது ஆள் யாருன்றதை நம்ம பார்க்கணும். இதே வந்து அங்கே சேட்டுட்டு அடகு வச்சாங்களா அண்டாவை, ஒரு கட்சி இருப்பாங்க. அந்த கட்சியை பொறுத்தளவுக்கு என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே சில்லறை கடன் வாங்கியிருப்பாங்கல்ல. நீங்கள் சேட்டுட்டு அண்டா அடகு வைக்கிறது ஒரு அதை சேட்டு தேட மாட்டான் வட்டி. ஏன்னா அண்டா வந்து இப்போ 100 ரூபாய்க்கு போகணுன்னா 40 ரூபா தான் தருவான். ஒரு 5 மாதம் வட்டி கட்டலைனாலும் அண்டா மூழ்கி போயிடாது.
ஆனால் சைட்டில் கடை வாங்கியிருப்பாங்கல்ல செலவுக்கு, அந்த மாதிரி சில பேர்கிட்ட கடை வாங்கி வச்சுருக்க மாதிரி தேமுதிக, anbumani ராமதாஸ்லாம் கொஞ்சம் சில்லறை கடனும் இருக்குது அவங்களுக்கு. அதனால் அப்போ அவங்க ஒன்று சீட்டு கொடு இல்லை காசை கொடுன்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவர்கள் அந்த ரெண்டு பேருக்கு யாரை இது பண்ணுறது?
இன்னும் அதிமுக சைடில் இப்போ யார் எம்பியாக போடுறதுன்றத வந்து யோசனை வந்து போயிட்டுருக்கு.
அதுதான் இப்போ சில பேரில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய ஆஃபீஸில் நீங்கள் இப்போ தானே முடிச்சிருக்கீங்க, பெரிய ஆஃபீஸில் வேலை பார்த்தது இல்லைல்ல, ஆனால் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்கலாம். எப்படின்னா ஒரு ரீஜனல் மேனேஜர் வராரு, இல்லை ஒரு சிஇஓ வராரு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு உதாரணம், நீங்கள் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு புரியும், உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா நீ உங்களை தப்பாக சொல்லலை, நீங்கள் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வந்திருக்கிறதுனால நீங்கள் வேலை பார்த்த அனுபவம் உங்களுக்கு இருக்காது. ஒரு கம்பெனியில் போய் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வேலை பார்த்து அந்த மாதிரி அனுபவம் இருக்காது. அதில் என்னென்னு பார்ப்பீங்க, சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைலாம் கொண்டாடுவாங்கல்ல, புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, கம்பெனியில் குடும்பத்தோடு வாங்கன்னுவாங்க. இவனும் பொண்டாட்டியை கூப்பிட்டு போவான். இவனுக்கு ஒரு பையன் இது இருக்கும், ஒரு பையனோ பிள்ளையோ இருக்கும், இதை கூட்டிகிட்டு போவாங்க ஆயுத பூஜை கொண்டாடுறது. அங்கே போனால் அந்த கம்பெனி மேனேஜர் அவன் குழந்தைய கூப்பிட்டு வருவான். இவன் என்ன பண்ணுவான், விழுந்து பிடிச்சி அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருப்பான். கொஞ்சுவான், அதுக்கு சாக்லேட் வாங்கி கொடுப்பான், அங்கே கூப்பிட்டு போவான், இங்கே கூப்பிட்டு போவான். இவன் பிள்ளை இங்கிட்டு பொறி பொறுக்கிட்டு தெரியும். எதுக்கு அப்படி பண்ணுறான் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா மேனேஜர் தன்னுடைய குழந்தைய அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு. அதை கொஞ்சி அதை ஈர்த்துட்டோம் அப்படின்னா, ஓ நம்ம பிள்ளை மேலே எவ்வளோ பாசமாக இருக்கானான்னு உனக்கு ப்ரமோஷன் இமோஷன் தருவான்ற ஒரு எச்சக்கலத்தனமான ஒரு ஆசையில் சில டுபாக்கூர்கள் இந்த மாதிரி பண்ணுவான்.
போனஸ் அந்த மாதிரி.
மேனேஜர் பிள்ளை, ஓனர் பிள்ளை வரும், அதை தூக்கி கொஞ்சுவான், அதை தூக்கி காக்கா காட்டுன்னுவான், அது ஏதோ எதையுமே பார்க்காம இன்றைக்கி தான் வர மாதிரி. இவன் பிள்ளை பார்த்தா இங்கே நின்றுக்கிட்டு இருக்கும், இதை கொஞ்சம் கவனம் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் அதிமுகவோட நிலைமை. அதிமுகன்ற தன்னுடைய குழந்தைகள் இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு சீட்டு குடிக்க முடியாமல் ஏற்கனவே இவன் வந்து கை வச்சிட்டான் பாருங்க ரெண்டு இடத்துல. அவன் குழந்தைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருப்பான். தேமுதிக குழந்தையும் இங்கிட்ட anbumani குழந்தை வரும் அரசியல், அதை தூக்கி கொஞ்சலை அப்படின்னா பெரிய பிரச்சனை. அப்போ இது தான் குழந்தை வந்து அது பாட்டுக்கு அழுதுட்டு தெருவில் கிடக்கும். இப்படி தான் அதிமுக. அதிமுகன்ற கட்சி தான் கட்சிக்காரனுக்கு சீட்டு கொடுக்குறதா வேணாமான்ற நிலமையில இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அண்டாவும் அடகில் இருக்குது, இது பிள்ளையும் இப்படி இருக்குது, புரியுதா? இவங்க பொறிக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, பொரியும் சுண்டலுக்காக. இதுதான் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு யாருக்கு கொடுக்குறாங்க, எந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு. அந்த இதில் கூட சொல்லுவாங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா பஞ்சாயத்துன்னு பார்த்துருக்கீங்களா ஒரு காமெடி. அந்த கதை தான் இப்போ அதிமுகவில் இருக்குது. அவங்க வீட்டு பிள்ளை அதிமுக பிள்ளைகள்லாம் அலறுது, எம்பி சீட்டு கிடைச்சா எங்கள் அண்ணன் ஜெயக்குமார், யோ கடைசியில் இவ்வளோ நாள் கத்துனதுக்கு எம்பி நாள் கொடுங்க. அந்த ஜெயக்குமாருக்கு பலூன் வாங்க கொடுக்க வக்கில்ல, இவங்க போய் இப்போ எந்த ஆட்டோக்காரிக்கு 500 ரூபா கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
இந்த ஆட்டக்காரின்ற சென்ஸ் வந்து நான் பெண்ணை சொல்லலை, பொதுவாக இருக்குது. இது இப்போ anbumaniன்ற குழந்தைக்கு கொடுக்க போகிறாங்களா?
ஏன்னா கடந்த முறை வந்து அவருக்கு கொடுத்துருந்தாங்க, இந்த முறை அவருக்கு இருக்குமா அப்படின்ற.
ஆமாம், ஒரே குழந்தைய கொடுத்தீங்கன்னா ஓவராக கொழுத்து இதாயிருமேம்மா. நீங்கள் அது அழுகுதுன்றதுக்காக ஊட்டி விட்டுட்டே இருப்பீங்களா? ஒரு வீட்டில் 3 குழந்தை இருக்குமா, ஒன்று மட்டும் அழுதுகிட்டே இருக்குன்றதுக்காக பருப்பு சோறு வந்தாலும் அதுக்கு தான் ஊட்டுறீங்க, கேக்கு வாங்கிட்டு வந்தாலும் அழுகுதுன்னு ஊட்டுறீங்க, முட்டை போண்டா வாங்கிட்டு வந்தாலும் ஊட்டுறீங்கன்னா அது இப்போ வீங்கி உடம்பு வீங்கி செத்துலேமா போயிடும். அது அழுகுதுன்னா 4 சப்பு சப்புன்னு அரைஞ்சி ஓடு. அங்கே இப்போ இவ்வளோ இப்போ தானே வயிறு முட்டை தின்னு பண்ணி மாதிரி இருக்குது, நீ உனக்கு எதுக்கு மீதி 2 பிள்ளைங்க கொடுக்கணும்ல? எத்தனை தடவை தான் அழுகிற பிள்ளைன்னு கொடுத்து அதை கொல்ல போகிறீங்க நீங்கள்? தான் வீட்டு பிள்ளை 2 இருக்கே, அதுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்குறது இல்லை நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. மான வெக்க ரோசம் இருந்தது அப்படின்னா தன் சொந்த கட்சிக்காரர்களுக்கு சிலர் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை இருந்ததுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு வந்து ஒரு எம்பி பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி அப்போ பேசப்பட்டிருந்தது. இப்போ இந்த எம்பி சீட்டு வந்து அவருக்கு ஒரு சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளில் பல குழந்தைகள் இருக்கும். இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் வீட்டு குழந்தையை காப்பாற்றுறது தான். அதுக்கு வந்து ஏதோ ஒரு கேக்கோ ஏதோ வாங்கி கொடுக்குறீங்க, ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட்டோ ஏதோ வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் பக்கத்து வீட்டு குழந்தை ரொம்ப நாள் ஒருத்தன் கேட்குறான், ஏம்மா இந்த பக்கத்து வீட்டில் அந்த குழந்தை பிச்சை எடுக்கிற லெவலில் இருக்குமா, அது ஒன்றும் சோத்துக்கு வழி இல்லாமல் அது பாருங்கள் எலும்பு தோலுமா கிடக்கு, ஒரு நாள் நாள் அது கொடுத்துருக்கீங்களாமாண்ணா? டேய் நான் ஏன்டா அது கொடுக்குறேன், அவங்க அப்பா எங்கடா போனான், அவங்க குடியாரப்பா எங்கேயோ போயிட்டு வந்து அந்த குழந்தைக்கு நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வந்து அந்த அவங்க அப்புறம் கை கால் நல்லா தானே இருக்குது, அவங்க அம்மா கை கால் நல்லா தானே இருக்குது, அவங்க கொடுக்க நீ வந்து ஏன்ட்ட கேட்குற அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் ஏன்ட்ட கேட்குறது ஏன்னா அதிமுகன்றதில் வந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பானான்னு கேட்குறீங்க, அண்ணாமலைன்ற குழந்தைக்கு. அது பக்கத்து வீட்டு குழந்தைம்மா, அது கை கால் நல்லா தானே இருக்குது, அவங்க அப்பனும் கை கால் நல்லா தான் இருக்குது. அப்போ மீன்ஸ் தனிப்பட்ட முறையில் சொல்லலை, அரசியலில் இருக்குது. அவங்க எங்கிட்ட கொண்டு போய் ஆந்திரா கர்நாடகாவில் இங்கே குண்டூரில் பத்தலகுண்டாவில் ஏதாவது சீட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா அஸ்ஸாமில் காலி ஆகுது அதில் கொடுக்கலாம், இல்லை சிக்கிமில் கொண்டு போய் சிக்க வைக்கலாம், ராஜஸ்தானில் கொடுக்கலாம். இங்கே எதுக்கு நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கேள்வியை வந்து அதிமுககாரன் கேட்க மாட்டாங்களா? இருந்தாலும் என்னென்னா இதில் இன்னொரு கதை இருக்குது. இப்போ நீங்கள் டெய்லி உங்கள் குழந்தைக்கு ஒரு வர்றீங்க, உங்கள் அக்கா குழந்தைன்னு வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகலாம், உங்கள் குழந்தை உங்கள் குழந்தைன்னு கூடாது, அக்கா குழந்தை இருக்குது. டெய்லி ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது அதுக்கு ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு பழக்கம். ஆனால் அந்த பக்கத்து வீட்டில் இருக்க அந்த திருட்டு குழந்தை ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் அதுக்கு தரவே மாட்டீங்க. அது வந்து உங்கள்கிட்ட கேட்கவும் இல்லை. அது ஒரு நாள் என்ன பிளான் பண்ணுதுன்னா, கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போனோடனே அந்த குழந்தைகிட்டேருந்து பிடுங்கி சாப்பிட்ருவோம் அப்படின்னு ஒரு நாள் பிளானுக்கு வருது. அந்த பிளானோட அது வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்படி தான் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து எனக்கு கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கவும் மாட்டீங்க, நான் கேட்கவும் முடியாது, பிடுங்கி தின்னுட்டா புரியுதா உங்களுக்கு? அப்படின்றதுல தான் பிஜேபிக்காரங்க இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து ரெடியாக இருக்காப்புல. நீங்கள் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த குழந்தைய பிடிச்சி கடிச்சு வச்சு அதை பிடிங்கிட்டு போயிடும். இதுதான் பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஏன்னா அவனுக்காக ஒன்றும் கிடையாது. இப்போ
நான் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு இப்போ அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு அழுத்தம் இருக்குங்க.
அதுக்காக அடுத்த வீட்டுக்காரன் தான் கிடச்சானா? ஏம்மா ஏதாவது ஒன்று கொடுத்தாகணும்னு இப்போ வெளியில் அலைஞ்சா இது பண்ணால் அடுத்த வீட்டு சட்டியை எடுத்து சுரண்டி திங்கிறதுக்கு எப்படி இருக்கும்? பசியில் இருக்கான்னா அவன் பசியிலேருந்து அந்த நாயை அடித்து துரத்துங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்கன்றதுக்காக அவங்க கொடுக்கணும்னா அண்டா அடகுல இருக்குன்றதுக்காக சேட்டு சொல்கிறதெல்லாம் கேட்க முடியுமாம்மா? வட்டி வேணால் கட்டலாம், முன்ன பின்ன போட்டான்னு. அதுக்காக நீங்கள் எப்படி இது பண்ண முடியும்? நீங்களாக அந்த அண்டாவே அடகு வச்சிட்டீங்க, அண்டா ஓனரையும் கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, என்ன தான் பண்ணுறது
இல்லை, எடப்பாடியார் சொல்லி அண்ணாமலை நீக்கி நயினார் நாகேந்திரனை போட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்ப அப்படி இருக்க போது அங்கேருந்து கொடுத்த அழுத்தத்துல அண்ணாமலைக்கு வந்து எம்பி சீட் கொடுக்கலாம்.
அப்படின்னு அவராக சொல்கிறார். அது எப்படிம்மா நீங்கள் ஒரு அதுக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ சேட்டு கடையில் அண்டா அடகு வைக்க போகிறீங்க, நீங்கள் அண்டா அடகு வச்சிட்டீங்க, நீங்கள் போய் சேட்டை மிரட்டுவீங்களா? சேட்டு உங்களை மிரட்டுவானா? யோ சேட்டு அண்டா அடகு வச்சுருக்கேன் உன்ட்ட, இனிமேல் கடைக்கு வந்தானே ஏசி போடணும், ஃபேன் போடணும், ஏன்னா இப்படி உட்காந்துருக்க, என்னை பார்த்தா நான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும். சேட்டு சொல்வான், அண்டா அடகு வச்சிட்ட கரெக்டாக 30 நாளைக்கு ஒரு தடவை வட்டி கட்டணும், இல்லைன்னா அண்டாவும் இருக்க மாட்டேன் நீ இருக்க மாட்டேன்னு. அப்படி தான் சேட்டு தானே மிரட்டுவான் உங்களை.
ஆமா.
அப்புறம் அண்டா அடகு வச்சவன் எப்படி போய் மிரட்டுவான்றீங்க? அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருக்குது. அதிமுகன்ற அண்டா அங்கே சேட்டு கடையில் குஜராத்தில் அடகுல இருக்குது. அப்போ இவர் போய் மிரட்டி ஒருத்தரை மாட்டினான்னா எப்படி மாறு? என்ன வடிவேல் காமெடியா? புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் இவங்க சொல்லிலாம் யாரையும் மாற்றலாமா? அவருக்கு அந்த விதி, அதாவது இந்த வெந்த திரண்டு விதி வந்தா சாவான்னு ஒரு பழமொழி மாதிரி, விதி வந்துச்சு செத்தான் அப்படின்ற மாதிரி 2 வருஷம் முடிஞ்சிச்சு தூக்கிட்டாங்க. இவர் சொல்லி தான் தூக்குனாரு. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு வந்து சூனியம்லாம் வச்சாங்க கேரளாவில். மந்திரி, கேரளா மாந்திரிகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாக்காரங்க இந்த மந்திரிக்கிறதெல்லாம் பயங்கர எக்ஸ்பர்ட் அப்படின்னாங்க. பெரியார் போய் அந்த வைக்கம் போராட்டம்லாம் பண்ணோடனே செய்வனை வச்சு விட்டாங்க பெரியாருக்கு. செய்வனை வச்சாங்க, சூனியம் வச்சாங்க, காளியை ஏவி விட்டாங்க, எதுதான் பண்ணாங்க. ஆனால் பெரியார் 99 வயசுலேயே ஏதோ தான் செத்தார். சாதாரணமாக விட்டுருந்தாங்கன்னா கூட 70 வயசில் செத்துருக்கலாம் பெரியார். ஆனால் இவங்க சூனியம் வச்சு வச்சு அவர் கிட்டத்தட்ட 100 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டார். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து யார் மேலேயா சாபம் விட்டோன்னே எவனா லாரியில் அடிப்பிடிச்சா இவனை நான் செத்துருவான்னு சொன்னேன் செத்துட்டான்ற மாதிரி நம்மளாக சொல்லிக்கிற வேண்டியதான். அந்த மாதிரி தான் இது. இவர் சொல்லிலாம் ஒன்றும் ஆகலை. அவங்க பதவி 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. 2 வருஷத்தில் ரத்தம் கக்கி சாவான்னு சொன்னோம் செத்துட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆட்டோமேட்டிக்காக 2 வருஷம் ஆச்சுனாலே அது வந்து பதவி முடிகிறது. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான்.
திமுக கூட்டணிக்கு 4 சீட்டு வந்து அதிமுக கூட்டணிக்கு 2 சீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து 3 சீட்டு வந்து இப்போது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இன்னும் அந்த ஒரு சீட்டு வந்து யாருக்கு போகும்?
அதான் kamal இருக்கார்லம்மா, அவரை விட்டீங்களாம்மா, கணக்கில் சேர்க்கல நீங்கள். கமலுக்கு ஒரு சீட்டுமா, மீதி 3 சீட்டு தான்மா திமுகவுக்கு. புரியுதா? அந்த 2 சீட்டு இருக்குது பாருங்கள், அந்த அடகு வச்ச கட்சியில் அந்த சீட்டு தான். இந்த ரெண்டுமே யாருக்குன்னு தெரியல இன்னும். சேட்டு கொடுத்துடணுமா இல்லை இவங்களை எடுத்துக்குவாங்களான்னா அதுதான் பிரச்சனை. நீங்கள் அதானே இப்போ கேட்டீங்க, அண்ணாமலைக்கு சீட்டு தருவாங்க.
ஆமாம்.
அண்ணாமலைக்கு அவங்களா இப்படி தருவாங்க, அடித்து பிடுங்கினா தான் உண்டு. அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் எடப்பாடியார் ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அங்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு. என்ன நடக்குதுன்னு பொறுத்துன்னு பார்க்கலாம்.
நான் தேமுதிகக்கும் வந்து எம்பி சீட் கொடுக்குற வாய்ப்புகள் இருக்குமா?
தேமுதிகக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கம்மா, புரியுதா? அவங்க வீட்டு பிள்ளைக்கே பலூன் வாங்கி கொடுக்க முடியாமல் இருக்காங்க. நீங்கள் அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அதை நீங்கள் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். கண்ட வீட்டு பிள்ளைக்கெல்லாம் பலூன் எப்படி வாங்கி கொடுப்பாங்க இவங்க? அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அப்படி போயிட்டுருக்கு. தேமுதிகவுக்கு முதல்ல இல்லைன்ற சிக்னலை கொடுத்துட்டாங்க. அவங்க ஏதோ நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்களேன்ற மாதிரி ஒரு பிட்டை போட்டாங்க சும்மா. இப்போ நம்ம கூட பேசிகிட்டு இருக்கும்போது 10 நாளைக்கு முன்னாடி வரும்போது கூட நீங்கள் சொன்னீங்களே ஒரு 1000 தரேன்னு சொல்லி அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து எக்ஸஸ் பண்ணுறேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் பதறிடுவீங்க, மறந்துடுவீங்க. சொல்லிட்டோமா, தெரியாதனமாக சொல்லியிருக்கோமோ, நான் இல்லை அப்படி ஒன்றும் இல்லைன்னுவீங்க. இல்லைம்மா அன்றைக்கி அந்த படிக்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போனீங்க ஞாபகம் இருக்கா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நீங்களே குழம்பி போய் ஒரு வேளை சொன்னோமா, ஒரு வேளை படிக்கிட்ட போகும்போது நம்ம இப்படிலாம் பேசலையே அப்படின்லாம் நினைப்பீங்க. குழப்பி விடுறது தான் இது. அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சே அதெல்லாம் நான் ஒன்றுமே சொல்ல, நான் எங்கே சொன்னேன் அப்படின்னு நீங்கள் ஆணித்தனமாக சொல்லிட்டீங்கன்னா, சொல்லலையா சொன்ன மாதிரி கேட்டுச்சு எனக்கு அப்படின்ற மாதிரி அதோட அப்படியே விட்டுருவாங்க. ஒரு பிட்டை போட்டு பார்க்குறது தான். ஒரு டைம் பேசும்போது நீங்கள் எம்பி எங்களுக்கு தான் சொன்னீங்க, நீங்கள் தேமுதிகக்குன்னு. இல்லையே இல்லை சொன்னீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தெரிஞ்சுச்சு. இல்லையா அப்போ ஏன் சொன்னீங்க உன்னை பார்க்கவே இல்லைன்னு? அப்படியா நீங்கள் என்னை பார்க்கவே இல்லைல்ல? ஆமாம் ஆமாம் சாரி, நான் அவர் சொன்னார்னு நினச்சேன் அப்படின்னு அப்படியே ஓடி போயிடுவாங்க. அந்த கதை தான் தேமுதிக. தேமுதிகக்கெல்லாம் தரமாட்டாங்க. அவங்க ஒரு சின்ன பையன் ஒன்று ஆசையாக வளர்க்குறாங்க. யார் வளர்க்குறாங்க?
பிரபாகரன்.
அவங்க ஆசைப்படலாம் தன்னோட பையனுக்கு அழகு பார்க்கணும் அப்படின்னு. எல்லா குடும்பத்துலேயும் எல்லா தாயும் ஆசைப்படுறது தான். நம்ம பையன் ஒரு நல்ல இடத்துல வச்சு பார்க்கணும், ஒரு நல்ல பொண்ணாக கட்டி கொடுக்கணும், நம்ம பொண்ணுக்கு நல்ல பையனாக பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு தாய் ஆசைப்படுறது. அதுக்காக எம்பி சீட்டுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. நம்ம பையனை நல்ல ஒரு எம்பி ஆக்கி 6 வருஷம் உட்கார வச்சு பார்க்கணுன்னெல்லாம் அதுக்கு அடுத்த கட்சி கொடுத்தா தான் பண்ண முடியும். அதனால் அவர் கிடையாது, இவரும் கிடையாது. பார்க்கலாம்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து இந்த எம்பி எலெக்ஷனை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மாநாடு.